இன்றைய தலைப்புச் செய்திகள். இப்ராஹிம் ரைசியின் மரணம், ஈரான் அரசின் உத்தியோகபூர்வ அறிவிப்பு. புலம்பெயர் தேசங்களில் ஈழத்தமிழர்களின் பெருமைகளை கொண்டாடும் தென்னிலங்கை மக்கள். தமிழின படுகொலையின் குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும், பிரித்தானிய தொழிலாளர் கட்சி. சீரற்ற காலநிலையால் ஆறு பேர் பரிதாப மரணம். ரபாவில் இராணுவ செயற்பாடுகளை நிறுத்துமாறு ஐநா உயர்நீதிமன்றம் உத்தரவு. ஈரான் அதிபர் பயணித்த உலங்கு வானூர்தி மீது தாக்குதல் நடத்தப்பட்டதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை என அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி கடந்த பத்தொன்பதாம் திகதி அஜர்பைஜான் நாட்டில் அணை திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நாடு திரும்பிய போது அஜர்பைஜான் ஈரான் எல்லை அருகே அவர் பயணித்த உலங்கு வானூர்தி விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் பயணித்த எட்டு பேரும் உயிரிழந்ததாக ஈரான் அரசு அதிகாரப்பூர்வமாக செய்தி வெளியிட்டது. இந்த விபத்து தொடர்பான முதற்கட்ட விசாரணையில் ஈரானின் வடமேற்கில் உள்ள மலைப்பகுதிகளில் கடும் பனிமூட்டத்துடன் கூடிய மோசமான வானிலை நிலவியதால் ஈரான் அதிபர் இவ்விபத்தில் சிக்கியதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் ஈரான் அதிபரின் உலங்கு வானூர்தி மீது தாக்குதல் நடத்தப்பட்டதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை எனவும், மலையின் மீது மோதிய உடனேயே தீப்பிடித்து எரிந்ததாகவும் மற்றும் உலங்கு வானூர்தி மீது துப்பாக்கி மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதற்கான எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த கட்ட விசாரணையில் விபத்து தொடர்பான கூடுதல் விவரங்கள் தெரிய வரும் என்றும் அந்நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. புலம்பெயர் தேசங்களில் ஈழத்தமிழர்களின் பெருமைகளை கொண்டாடும் தென்னிலங்கை மக்கள் பிரித்தானியாவில் சாதனை படைத்த ஈழத்தமிழ் இளைஞன் தொடர்பில் தென்னிலங்கை ஊடகங்கள் பல தகவல் வெளியிட்டுள்ளன. தமிழர்களுக்கு எதிராக இனவாத சித்தாந்தங்களை தென்னிலங்கை மக்கள் மத்தியில் விதைக்கும் சிங்கள ஊடகங்கள் கூட அவர்களை பெருமைப்படுத்தி முன்னிலையாக செய்திகள் வெளியிட்டுள்ளன. அண்மையில் பிரித்தானியாவில் நடைபெற்ற மிகப்பெரிய சமையல் போட்டியில் மாஸ்டர் செஃப் சாம்பியன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்ற மதிப்புமிக்க பட்டத்தை ஈழத்தமிழ் இளைஞன் வென்றுள்ளார். யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியை சேர்ந்தவரும் பிரித்தானிய குடியுரிமை பெற்றவருமான பிரின் பிரதாபன் இந்த பட்டத்தை பெற்றுள்ளார். கால்நடை அறுவை சிகிச்சை நிபுணராக செயற்படும் பிரின் பிரதாபன் பிபிசி தொலைக்காட்சியில் ஏற்பாடு செய்யப்பட்ட மிகப்பெரிய சமையல் போட்டியில் வென்றுள்ளார். பிரான்சில் கடந்த வருடம் நடைபெற்ற சிறப்புமிக்க பான் தயாரிப்பில் வவுனியாவை சேர்ந்த தர்ஷன் செல்வராஜா என்பவர் முதலிடம் பெற்றிருந்தார்.
இதன் மூலம் பிரான்ஸ் ஜனாதிபதி மாளிகையான எலிசேக்கு ஒரு வருடத்திற்கான உணவு வழங்கும் வாய்ப்பினையும் பெற்றிருந்தார். இந்த நிலையில் அண்மையில் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த தர்ஷனுக்கு சிங்களவர்களும் மகத்தான வரவேற்பினை வழங்கியிருந்தனர். பல சிங்கள ஊடகங்கள் செவ்வி கண்டதுடன் ஹோட்டல் துறையில் சிங்கள இளைஞர் யுவதிகளுக்கும் நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குமாறு கோரிக்கை விடுத்திருந்தனர். புலம்பெயர் நாடுகளில் இலங்கையினை சேர்ந்த பல தமிழர்கள் பல்வேறு துறைகளில் சாதனையாளராக உள்ளதாக பல தென்னிலங்கை வாசிகள் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முள்ளிவாய்க்கால் படுகொலையில் ஈடுபட்ட குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என பிரித்தானிய தொழிலாளர் கட்சியின் தலைவர் கீர் ஸ்டாமர் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில், முள்ளிவாய்க்கால் நினைவு நாளான இன்று இலங்கை போரின் இறுதிக்கட்டத்தில் கொல்லப்பட்ட பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்களையும் பரத மனித உரிமை மீறல்களையும் நினைவு கூறுகின்றோம். இன்று என் எண்ணங்கள் யாவும் பாதிக்கப்பட்டவர்கள், தப்பி பிழைத்தவர்கள், அவர்களின் அன்புக்குரியவர்கள் மற்றும் அவர்கள் அனுபவித்த கொடுமைகளால் ஏற்பட்ட வலியுடன் தொடர்ந்து வாழ்பவர்கள் நோக்கியே உள்ளது. இறுதிப் போரில் காணாமல் போனவர்களை நினைவு கூர்வதுடன் அட்டூழியங்களில் ஈடுபட்ட குற்றவாளிகளை சட்டத்தின் முன்னிறுத்த வேண்டும் என்பதை நினைவூட்டுவதாகவும் இந்நாள் இருக்க வேண்டும். நம் நாடு முழுவதும் உள்ள தமிழ் சமூகங்கள் இந்த புனிதமான நாளை நிதானித்து சிந்திக்கும் போது நிரந்தர அமைதி, நல்லிணக்கம் மற்றும் தமிழ் மக்களுக்கான நீண்டகால அரசியல் தீர்வை நோக்கி உழைப்பதற்கான நமது உறுதிப்பாட்டை தொழிலாளர் கட்சி மீண்டும் உறுதிப்படுத்துகின்றது என சுட்டிக்காட்டியுள்ளார். நாடு முழுவதும் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இதுவரை ஆறு பேர் உயிரிழந்துள்ளதுடன் பதினோரு பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த சில நாட்களாக நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்து வருவதுடன் பலத்த காற்றுடனான காலநிலை நிலவி வருகின்றது. இந்த நிலையில் பதினெட்டு மாவட்டங்களில் நிலவும் சீரற்ற காலநிலையால் பலர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் புத்தளம் மாவட்டத்திலேயே பெருமளவானோர் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் நாடு முழுவதும் தென்மேற்கு பருவக்காற்றின் தாக்கம் அதிகரித்துள்ளமையினால் இன்று காலை வரை மணித்தியாலத்திற்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தெற்கு காசா நகரமான ரவாவில் இராணுவ நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்துமாறு ஐக்கிய நாடுகள் சபையின் உயர்மட்ட நீதிமன்றம் இஸ்ரேலுக்கு உத்தரவிட்டுள்ளது. இஸ்ரேல் இந்த உத்தரவிற்கு இணங்க வாய்ப்பில்லை என்ற போதிலும் இந்த விடயம் நாட்டின் மீதான அழுத்தத்தை அதிகரிக்கும் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
காசா மீதான போர் நடவடிக்கையில் இஸ்ரேலின் நடத்தை தொடர்பில் விமர்சனங்கள் அதிகரித்து வருகின்றது. குறிப்பாக இஸ்ரேலின் நட்பு நாடான அமெரிக்காவிடம் இருந்தும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இதன்படி இந்த வாரத்தில் மாத்திரம் மூன்று ஐரோப்பிய நாடுகள் பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதாக அறிவித்துள்ளன. அத்துடன் ஐக்கிய நாடுகள் சபையின் நீதிமன்றத்தின் தலைமை சட்டத்தரணி ஹமாஸ் அதிகாரிகளுடன் சேர்த்து இஸ்ரேலின் தலைமைகளுக்கும் பிடியாணை பிறப்பிக்குமாறு கோரியிருந்தார். இந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் போரை முடிவுக்கு கொண்டுவர உள்நாட்டில் கடும் அழுத்தத்திற்கு உள்ளாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.